வைத்தீஸ்வரன் கோயில் தஞ்சை மாவட்டத்திலே வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கிறது என்பது தெரியாத விஷயமே கிடையாது. வைத்தீஸ்வரன் கோயில் பற்றி அறியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவ்வளவு புகழ் வாய்ந்ததான் இந்த வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தியம் பிளஸ் ஈஸ்வரன். அந்த கோயிலே பாருங்க, மருத்துவம் கலந்து அங்கே இருக்கிறது. எந்த வியாதியும் நம்மை அணுகாமல் இருக்க, வாழ்வாங்கு வாழ, வாழ்நாளிலே ஒரு நாளாவது இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இது செவ்வாய் சார்ந்த தலம். ஒன்பது நவக்கிரகங்களை செவ்வாய்க்கு உண்டான அமைப்பு. முருகன் ரீதியாக அங்கே இருக்கிறார், வைத்தியநாதனாக இருக்கிறார். வைத்தியநாதனை துதித்தால் நோய்களெல்லாம் தீர்ந்துவிடும். வைத்தியநாதனை போற்றி தொழுவார்க்கு அவனே மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் என அப்பர் பெருமான் பாடியிருக்கிறார். அவர் கொடுத்த சர்டிபிகேட் இது. தீர்க்க இயலாத நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை தீர்த்து வைப்பதற்காக தேவியே ஈசன் கையிலிருந்து இங்கு வந்ததாக இந்த கோயிலினுடைய தல புராணம் கூறுகிறது. தீவினைக்கு ஒரு மருந்தாவான் என்று சம்பந்தர் கூறுகிறார். தீர்க்க இயலா நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை தீர்த்து வைப்பதற்கு சிவபெருமானும் அம்பிகையும் இங்கு வந்து குடிகொண்டதாக சொல்லக்கூடிய ஒரு தல கூற்றாக இங்கே அவர்கள் இங்கே இருந்து அருள்பாலிக்கிறார்கள். அருமருந்தாகி நின்று ஆதிப்பிரான் என்று குமரகுருபரர் கூறுகிறார். தீராவனை தீர்த்தருளிய தம்பிரனார் என்று ஒரு பழைய கால கல்வெட்டு கூறுகிறது. இந்த கோயிலிலே புல் என்று சொல்லக்கூடிய ஜடாயு, ரிக் என்று சொல்லக்கூடிய வேதம், முருகன் என்று சொல்லக்கூடிய வேல், சூரியன் என்று சொல்லக்கூடிய ஊர், இந்த நால்வரும் ஜடாயு, வேதம், முருகன், சூரியன் இவர்கள் வந்து வணங்கி வந்த தலம் என்பதனாலே இதுக்கு புள்ளிருக்கும் வேலூர் என்கிற இன்னொரு பேர் உண்டு. அதே மாதிரி இங்கே அம்பாள் எழுந்தருளும் பொழுது, கையிலிருந்து எழுந்தருளும் பொழுது கையிலே தைல பாத்திரமும் சஞ்சீவி என்று சொல்லக்கூடிய வில்வ மரத்தடி மண்ணையும் எடுத்து வந்து இந்த தலத்திலே அமர்ந்ததாக, நிரந்தரமாக குடியேறியதாக சொல்லப்படுகிறது. செவ்வாய் தோச கேந்திரமாக இங்கே விளங்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கு தனி சன்னதியும் இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய தலமரம் வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தை பொறுத்தளவுல எல்லா நோய்களையும் தீர்க்கும். இதே இடத்துல கிருதாயுகத்திலே இங்கே தலமரம் கதம்ப மரம், திரேதா யுகத்திலே வில்வ மரம் தலமரம், துவாபர யுகத்திலே வகுள மரம், கலியுகத்திலே வேப்ப மரமாக இங்கே திகழ்கிறது. பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய சுவாமி மேற்கு பக்கம் பார்த்து அமர்ந்திருக்கிறார். ஸ்ரீராமர், ஸ்ரீ லட்சுமணர், ஆஞ்சநேயர், ஜடாயு, சம்பாதி, பிரம்மன், சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை, பராசரர், துர்வாசன், அங்காரகன் இவர்களெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து வணங்கி பேறு பெற்றவர்கள் என்பது சொல்லப்படுகிறது. பொதுவாக செவ்வாயினால் தோல்வியாதி அடிக்கடி பீடிக்கப்படும். அதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சித்தாமிர்த தீர்த்தத்திலே ஒரு மண்டலம் நீராடி அங்கே நோய் நீங்க பெற்றதாக சொல்லப்படுகிறது. திருச்சாந்துருண்டை என்கிற பிரசாதம், அதே மாதிரி நேத்திரப்பிடி சந்தனம், ஜடாயு குண்ட விபூதி, சந்தன குழம்பு, அதாவது முருகனுக்கு அபிஷேகம் செய்த சந்தன குழம்பு, இதெல்லாம் இங்கே பிரசாதமாக மருந்துகளாக தரப்படுகிறது. அதே மாதிரி பெண்களுக்கு மகப்பேறு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய தையல் நாயகி அங்கசாத்தான் தீர்த்தத்திலே நீராடி பின் சிறிது மண் மற்றும் மிளகு சேர்ந்த உருண்டைகளை புது பாத்திரத்தில் நீர் எடுத்து வைத்து அவருடைய திருவடியிலே வைத்து வணங்கி அதை தினமும் ஒரு மருந்தாக எடுத்து வர குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. செவ்வாயே இங்கு வந்து நீராடி தங்களுடைய மாங்கல்ய தோஷத்தை தீர்த்த ஒரு இடமாக இது நினைக்கப்படுகிறது. உப்பு மிளகு காணிக்கையாக இங்கே அளிக்கப்படுகிறது. உப்பை நீர்ல போட்டா எப்படி வந்து கரைஞ்சு போயிருமோ அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய நோய்கள், அவர்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோயெல்லாம் கரைஞ்சு போயிடும் என்பது ஐதீகம். அதே மாதிரி மரு, பாலுண்ணி, கட்டி இதெல்லாம் போகணும்னா உப்பு மிளகு இங்கே பரிகாரமாக இங்கே இருக்க உண்டியல்ல போடுவாங்க. அதே மாதிரி எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதியினுடைய உடல் உறுப்பு தகட்டை செய்து வெள்ளியிலே செய்து அங்க உண்டியல்ல போடுவார்கள். அதே மாதிரி தன்வந்திரி பகவான் ஜீவ சமாதி ஆன தலமாகவும் இந்த தலத்தை நினைக்கிறார்கள். சூரியனுக்கு தனி சன்னதி இருக்கிறது. புரட்டாசி மாசத்துல சூரியனுடைய ஒளி இங்க இருக்கக்கூடிய பிரதான பகவான் தலையிலே வந்து விழுவது போன்ற அமைப்பு இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பேய், பிசாசு, பில்லி, சூனியம் போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து நிறைய பேர் நலமடைந்திருக்கிறார்கள். வெளிநாட்டுகள்ல இருந்தெல்லாம் கூட அவங்க கனவுல வந்து கூட இங்க வந்து அவருடைய பிரச்சனைக்கு தீர்த்திருக்கிறார்கள். என் மதுரை மாவட்டத்திலே கோகிலா சித்த மருத்துவமனை, சித்த மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் டாக்டர் ஜெயவெங்கடேஷ் ஐயா வச்சு நடத்துறாரு. அவர் சித்த மருத்துவ சித்த மருத்துவத்துல உயர்கல்வி படித்து நிறைய சித்த மருத்துவர்களுக்கு வழிகாட்டி வருகிறார்.
அவர் மருத்துவம் செய்யும் பொழுது அவர் ஒரு சில விசிட்டிங் கார்டோ அல்லது காலண்டரோ அடிச்சு கொடுப்பாரு. அதுல பார்த்தீங்கன்னா அந்த வைத்தியநாதருடைய படம் இருக்கும். அவர் ஆஸ்பத்திரியில பார்த்தாலும் அந்த வைத்தியநாதருக்கு தினமும் விளக்கு போட்டு அதை ஆராதனை செய்துவிட்டு தான் அந்த இருக்கையிலே அமர்வார். அவரை நினைத்து வைத்தியம் செய்யும் பொழுது அங்கே தீராத வியாதிகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிட்டுகிறது என்பது இதிலிருந்து நமக்கெல்லாம் தெரிய வருகிறது. நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான தோல் சார்ந்த பிரச்சனைகள், செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வைத்தீஸ்வரனை வணங்கி நலம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.